வணக்கம். மகர ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மகர ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 10வது ராசி, தொழில் ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, கர்மஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 10வது ராசியாக வர்றதுனால கடுமையாக வந்து உழைக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்குதுன்னே வந்து சொல்லலாம். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அதிசாரத்தில் வந்து வர்றார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து சிறப்பு. சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகிறது வந்து சிறப்பு தான். ஏன்னா சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், எண்ண ஓட்டத்துக்கு வந்து காரகன், தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவருக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகிறது சிறப்பு. குரு பார்வைக்கு கோடி குற்றம் நிவர்த்திங்கிற அடிப்படையில் குரு பகவான் வந்து உங்கள் ஜென்ம ராசி பார்க்குறதுனால உடம்புல வந்து ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா உடனே வந்து ரெடி ஆயிரும். ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அப்புறம் வந்து முடிவு எடுக்கிறதுல இதுவா அதுவாங்கிற அந்த குழப்பமே இருக்காது, தெளிவாக வந்து முடிவெடுப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து எண்ண ஓட்டங்கள் வந்து சீராக இருக்கும். நெகட்டிவான எண்ணங்கள் வந்து வராது, பாசிட்டிவான எண்ணங்கள் தான் வந்து அதிகமாக வந்து வரும். சந்திரன் தான் வந்து தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் மேலே குருவுடைய பார்வை விழுகும்போது தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயம் சிறப்பாகவே இருக்கும். தாயாருக்கு ஏதாவது உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது வந்து சிறப்பு. நவம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிரக அமைப்பு வந்து இருக்குது. அதுவும் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து வக்கர நிவர்த்தி அடைகிறார். இது எல்லாமே வந்து சிறப்பு தான். எப்பவுமே வந்து உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10, 11ஆம் இடங்களில் வந்து சனி பகவான் வர்றது வந்து சிறப்பு அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் ராசி அதிபதி இருக்கிறது வந்து சிறப்பு. புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் என்ன எடுத்தீங்கனாலுமே வந்து அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நிறைய முயற்சிகள் வந்து எடுப்பீங்க. மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். 3ஆம் இடத்துல ராசி அதிபதி இருந்தாலே வந்து மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். நிறைய முயற்சிகள் வந்து பண்ணிகிட்டே இருப்பீங்க. அப்புறம் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். ஒரு நல்ல வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை வந்து அமையும். நல்ல வேலைக்காரங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைக்காரங்க வந்து அமைவாங்க. நவம்பர் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நவம்பர் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் நவம்பர் 17ஆம் தேதி சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார்.
நவம்பர் 24ஆம் தேதி புத பகவான் வந்து துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். நவம்பர் மாதத்தில் அந்த 3 கிரகங்கள் தான் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே அதே ராசியில் தான் வந்து இருப்பாங்க. ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதி, 10ஆம் அதிபதி, தொழில்ஸ்தானாதிபதி அவர் வந்து கடந்த மாதங்களில் வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து நீச்ச பலத்தில் வந்து இருந்தார். இவர் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 3ஆம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி ஆட்சி பலம் வந்து பெறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. நவம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு பஞ்சமாதிபதியும் 10ஆம் அதிபதியும் வந்து பலமாகிறது வந்து நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். 5ஆம் இட விஷயங்களும் வந்து சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, இது சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து 10ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து சிறப்பாக இருக்குது. 10ஆம் அதிபதி வந்து 10ஆம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னாலே வந்து அந்த மாதங்களில் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து வராது. அதன் மூலிமா வந்து நன்மையான பலன்கள் தான் வந்து அதிகமாக வந்து நடக்கும். 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பலமாகிறார், அது சிறப்பு. இப்போ ராசிக்கு வந்து சுகாதிபதி லாபஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலேயே வந்து ஆட்சி பலம் பெறதும் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு லாபங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. கல்வி சார்ந்த விஷயத்திலையும் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா சொந்தமாக வந்து வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அப்படி இல்லைன்னா இடம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து இருக்குது. ஒரு சில பேர் வந்து நல்லா வீட்டுக்கு குடி போகணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே வந்து இந்த மாதங்களில் வந்து சிறப்பாக வந்து கை கொடுக்கும். வீட்டு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுகாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதன் மூலிமா வந்து ஏதாவது ஒரு லாபங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைவேறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. லாபாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றுட்டார் அப்படின்னாலே வந்து அந்த மாதங்களில் வந்து நீங்கள் நினச்ச விஷயம் நினச்ச மாதிரியே வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. 11ஆம் அதிபதி பலமாயிட்டார்னாலே வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். 11ஆம் அதிபதி வந்து ஆட்சி பலம் பெறும்போது மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு லாபங்கள் வந்து கிடைக்கும். கல்வி படிக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கும் வந்து கல்வி சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நன்மையான பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இதுவும் வந்து சிறப்பான ஒரு அமைப்பு தான். என்ன விஷயத்தை எதிர்பார்க்குறீங்களோ, என்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நீங்கள் தைரியமாக இறங்கலாம். உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு.
அதுக்கப்புறம் வந்து நண்பர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்கும். மாமன் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறது. அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா அதுக்குண்டான கிரகம் எல்லாமே புதன். அவர் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கும்போது அது சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு லாபமான விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் வந்து மகர ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது 2ஆம் இடத்துல ராகும் 8ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறது தான் வந்து ஒரு மைனஸான அமைப்பு. ஏன்னா ராகு திசையோ ராகு புத்தியோ இல்லை கேது திசையோ கேது புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜாமீன் வந்து மெயினாக யாருக்கும் போடக்கூடாது. 2ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பணத்தை நம்பி யாருக்கும் கொடுக்கக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து யாருக்கிட்டையும் ஜாமீன் போடக்கூடாது, வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. இதை செய்யாமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் வந்து இருக்காது. மெயினாக அந்நிய நபர்கள், அந்நிய மொழி பேசுகிறவங்க மூலிமா தான் வந்து ஏதாவது ஒரு பாதிப்புகள் வந்து வரும். அதனால் வேற்று இனம், வேற்று மொழிக்காரங்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் 18, 19 அந்த 2 நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரனோட இணைவில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு சக்ஸஸை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அந்த 2 நாட்களை மட்டும் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கங்க, நவம்பர் 18, 19. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா நவம்பர் 13, 14 அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கும் போது மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. அந்த 2 நாட்களில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. ஸோ மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நவம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பிலேயே வந்து இருக்குது. நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு நடக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ப்ளூ கலரை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 8ஆம் எண் வந்து அதிர்ஷ்டமான ஒரு எண்ணாக வந்து வரும். மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய கால பைரவர், முனீஸ்வரர், ஆஞ்சநேயர் வழிபாடு இது எல்லாமே வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கும்பராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.